Jayalalithaa முதல்வராக இருந்தப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் பிரதமர் மன்மோகன் சிங் வந்து பிரதமராக இருந்தார். இதே போல நிலை தான். அந்த திட்ட கமிஷன் கூட்டத்தில் வந்து ஜெயலலிதா கலந்துப்பாங்களா, கலந்துக்கவே மாட்டான்னு சொன்னாங்க. ஆனால் மா அதே போல் வந்து எதிரும் புதிருமாக இருந்தாங்க. இவங்க போனாங்க, கலந்துக்கிட்டாங்க. அலுவாலியா வந்து திட்ட கமிஷன் தலைவராக இருந்தார். அப்போ போய் அந்த அணுகிற முறை, அவங்க கேட்ட முறையில் அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஹைலைட் ஸ்பீச்சாக இருந்தது. இவங்க கேட்டு அவங்களுடைய முடிச்சதுக்கப்புறம், அந்த கூட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் கேட்டப்ப அவங்க சொன்ன பதில் என்னென்னா, நான் கேட்ட நிதியை விட வந்து கூடுதலாகவே வந்து ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மா அது மாற்று கருத்து இருக்கலாம், மாற்று சிந்தனை இருக்கலாம், நம்முடைய அணுகுமுறையும் கொஞ்சம் மாற்றிக்கணும்ல. என்ன சொல்கிறேன், இது இது ஒரு உதாரணம் உங்களுக்கு.
யாரோட அணுகுமுறை மாறணும்? நீங்கள் சொல்லுவது மன்மோகன் சிங். மன்மோகன் சிங்கானக்கான அந்த பெருந்தன்மையும் நான் வந்து ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியத்திற்கான பிரதமர் என்கிற சிந்தனை பெறுகிற மோடிக்கு இருக்கா?
நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அன்னைக்கு இருந்த அரசியல் சூழலில் எதிரும் புதிருமாக தான் இருந்தாங்க ஜெயலலிதாவும் மன்மோகன் சிங்கும்.
இல்லை, இன்னும் ஒன்று வேண்டாங்க. இல்லை எதிரும் இல்லை எதிரும் புதிருமாக இருப்பதில் தவறில்லை அரசியல்ல. ஆனால் நீங்கள் வந்து தமிழகத்தினுடைய தேவை என்கிற பொழுது ஒரு முதல்வர் போறாருன்னா தமிழகத்திற்கான தேவையை தவிர அது ஜெயலலிதாவிற்கான தனிப்பட்ட தேவையில்லை, அது தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கான தனிப்பட்ட தேவையில்லை. மக்களுக்காக முன்னெடுத்து செல்ல தான் வருகிறார்கள் தமிழகத்தில் இருந்துங்கிற உணர்வு யாருக்கு இருக்கணும்?
ஆமாம், இல்லை அந்த
கொடுக்கக்கூடிய இடத்தில் இருப்பது யார்?
நம்ம கேட்கணும்ல, கேட்டால் தானே கொடுப்பாங்க.
இல்லை, நம்ம கேட்காம இல்லையே.
நம்ம கே
என்ன கேட்கல? இப்போ மா தென் மாநிலங்களில் வெள்ளம், எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கன்னு கேட்டோம், கொடுக்கல. இந்த மாவட்டம் இந்த உதவி செய்தோம் கேட்டோம், கொடுக்கல. கோயம்புத்தூருக்கு செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி வந்து வருதியாக இறுதியாக வரப்போகுதுன்னு முடிவு பண்ண நேரத்தில் அதை தடுத்து நிறுத்தி குஜராத்துக்கு கொண்டு போனாங்க. ஒன்று ரெண்டாக பண்ணியிருக்காங்க இவங்க. எதை கொடுத்தாங்க தமிழகத்திற்கு? எதை கொடுத்தாங்கன்னு ஜிஎஸ்டி நிலுவைத் தொகை ஒழுங்காக கொடுத்துருக்காங்களா? முதல்ல வரிகளை பூரா நீங்கள் கொண்டு போயிடுறீங்க, எல்லாத்தையும் கொண்டு போயிடுறீங்க.
இல்லை,
டைரக்ட் டேக்ஸ் இன்டைரக்ட் டேக்ஸ்னு ரெண்டு இருந்தது. டைரக்ட் டேக்ஸ்லேருந்து தான் அது மாநிலங்களுக்கு பங்கீடுன்னு இருந்தது. டைரக்ட் டேக்ஸ் அறுபது சதவீதம் இருந்தது. அதனால் அந்த மாநிலங்களுக்கு பிரித்து கொடுப்பது கொஞ்சம் கூடுதலாக கொடுத்தாங்க. இப்போ டைரக்ட் டேக்ஸ் நாற்பது சதவீதத்துக்கும் இன்டைரக்ட் டேக்ஸ் அறுபது சதவீதத்துக்கு கொண்டு போய் மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதியை குறைக்கக்கூடிய அந்த குறுக்கு புத்தியான ஒரு அரசியல் பார்வையில் இருக்கிற ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட நீங்கள் எதை நேரடியாக கேட்டு பெற முடியும்?
தமிழக அரசு சமீபத்தில் கடந்த தேர்தலுக்கு முன்பு நடந்த ஒரு நிகழ்ச்சி, பெரிய நிகழ்ச்சி. அதற்கு முன்பு வரை பார்த்தீங்கன்னா வந்து அப்படி ஒரு விமர்சனம் இருந்தது. அந்த விளையாட்டு நிகழ்ச்சிக்கு பிரதமர் வந்தார். நான் உங்க கூட இணக்கமாக இருக்கணும் தானே வந்து வராரு.
அதாவது அது ஒரு ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ், அந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு வரமாட்டேன்னு மறுக்க மாட்டாங்க. அதை விரும்புவாங்க. ஃபோக்கஸ் ஆகுது இல்லை, விரும்புவாங்கல்ல. ஒரு பிரதமர் அதை வேண்டாம் நான் வரமாட்டேன்னு சொல்லிடுவாரா? அழைப்பு கொடுத்துருக்குறோம்ல. நீங்கள் அழைப்பு கொடுத்து ஒரு நிகழ்ச்சிக்கு வர்றதெல்லாம் எனக்கு அதெல்லாம் அந்த அப்பாற்பட்டது. அந்த ரெண்டு அரசாங்கங்களுக்கு இடையேயானது. விருப்பம் இருந்தால் அழைப்பு கொடுத்தா வாங்க, விருப்பம் இல்லையா போங்க. ஆனால் மக்கள் நலன் சார்ந்த கோரிக்கைகளை வைக்கிற போது எதிர்கட்சி என்கிற மனப்பான்மையோடு பாரதிய ஜனதா கட்சி செயல்படுகிறோம். இதுக்கு இன்னொரு உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன். மராட்டியத்தில் பட்னாவிஸ் இருந்த வரைக்கும் பாஜகவுடைய அணுகுமுறை வேறு. ஷிண்டே ஆட்சிக்கு வந்து ஷிண்டேவை கொண்டு வந்து உட்கார வச்சதற்கு பிறகு மூன்று முக்கிய தொழிற்சாலைகள் எம்ஓஇ சைன் பண்ண தொழிற்சாலைகளை மராட்டியத்திலிருந்து குஜராத்துக்கு மாத்தினார் மோடி. இதை இதை எந்த எந்த நிலையில் எடுத்துப்பீங்க? மராட்டியத்தில் ஃபைனலைஸ் பண்ணி போக வேண்டிய அந்த மூணு இண்டஸ்ட்ரீஸும் குஜராத்துக்கு ஷிஃப்ட் பண்ணாங்க. ஏன் ஷிஃப்ட் பண்ணாங்க? அப்ப என்ன நினைப்பு? மராட்டிய மக்கள் இருந்த மக்கள் இல்லையா? ஏன்னா ஷிண்டே வந்து கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல இல்லை, அவர் முதல்வர் ஆயிட்டாரு, ஆனா போதும்னு நினைச்சிட்டாரு. பாஜகவுடைய ஆதரவுல தான் ஆட்சி நடக்க முடியுங்கிற நம்பிக்கை அவருக்கு. ஆட்சி முக்கியமா, இந்த மூன்று இண்டஸ்ட்ரீஸ் முக்கியமா? திட்டத்தை எதை வேணா இண்டஸ்ட்ரியை கொண்டு போகணும்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைக்கு ஒரு முதல்வரை உட்கார வைத்து மூன்று தொழிற்சாலைகளை மாத்துறாங்க. இப்போ நான் சொன்ன கோயம்புத்தூர்ல வர வேண்டிய செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரீஸை எது குஜராத்துக்கு கொண்டு போனீங்க? குஜராத் உங்க மாநிலம் என்பதற்காகவா? அப்படி பார்வை கொண்டு இருக்கிற ஒரு ஒரு நயவஞ்சக சிந்தனை கொண்டவர்கள்ட்ட நீங்க எதை கேட்டு போறீங்க? நான் ஏன் நான் நான் இப்போ எனக்கு வந்து ஒரு திட்டத்தில் தான் எனக்கு தமிழக அரசாங்கம் ஒரு கடிதம் அனுப்புகிறாங்க. இந்த திட்டங்கள் இந்த திட்டங்கள் இந்த திட்டங்களுக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய உதவி தேவை. அனலைஸ் பண்ணுங்க, அந்த திட்டத்தினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு பாருங்க, அந்த ரிப்போர்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. அவர்கள் கேட்பதை நியாயம் இருந்தால் மத்திய அரசாங்கம் கொடுக்க வேண்டியது தானே. அதை வந்து மாநில அரசாங்கத்துக்கு கொடுக்க மாட்டேன் என்று மாற்றாந்தாய் மனப்பான்மை நான் சொன்னது சரியா வருதா உங்களுக்கு? அதுக்கு தான் சில உதாரணங்களை சொல்றேன். மணிப்பூர்ல கலவரம், மணிப்பூர்ல கலவரம் இனக்கலவரமாக மாறியது. இந்த ஒன்றிய அரசாங்கம் நினைத்திருந்தால் அதை சரி செய்திருக்க முடியாதா? பிரதமர் என்றைக்காவது வாய் திறந்து பேசியிருக்காரா? என்ன அவர் என்ன உலகமாக உலகத்தில் இருக்கிற ட்ரம்ப்பை விட உலகத்தில் இருக்கிற தலைவர்கள்லாம் விட அதுதான் சொல்லிட்டாரு. அவர் பயாலஜிக்கலாக பிறந்தவர் இல்லை, அவர் மகாத்மாவும் இவருடைய ஆத்மாவும் நேரடியாக பேசக்கூடிய பிரதமர். அவர் அவர் வந்து நம்மளை போல் மனிதனாக தோன்றியவர்களை மனித ரூபத்தில் ஒரு ரூபத்தில் ஒரு ஆண்டவனா ஆண்டவனால் அனுப்பப்பட்டவர். அப்படி ஒரு நினப்பா அவருக்கு? என்ன அப்படி பெரிய அந்த அறுபத்தி மூணு பாராளுமன்ற தொகுதியை இழந்து இன்னைக்கு நாலு பேர் கூட்டணியில் இருந்தால் தான் உங்கள் வாழ்க்கை ஓடுன்னு ஓடி கொடுக்கின்ற சூழ்நிலை. என்னத்தை கொண்டு போக போறீங்க? எல்லோரையும் அரவணைத்து செல்ல செல்ல வேண்டும் என்கிற மன்மோகன் சிங் அவர்களுக்கு இருந்த பாங்கு, அந்த நம்பிக்கை, அந்த எதிர்பார்ப்பு என்பது மோடிக்கு இருந்திருக்க வேண்டும். அவருக்கு நிச்சயமாக அது இருக்காது. அவர் இப்படித்தான் நடந்து கொள்வார். இன்னும் எவ்வளவு இழப்புகளை சந்தித்தாலும் பிரதமர் மோடி அவர்களுடைய செயல்பாடுகளை நீங்க எந்த மாற்றத்தையும் பார்க்க முடியாது. தனியா தெரியணும், தான் மட்டும் தனியாக தெரிய வேண்டும் என்று என்றைக்கு ஒரு தலைவன் ரொம்ப கவனமா நினைக்க ஆரம்பிக்கிறான், அன்றைக்கே அவனுங்களுக்கு தலைமை பண்புலேருந்து இழந்து போறான்னு அர்த்தம். இந்த ராகுல் காந்தி போனார், மூன்றாவது முறை போனார் மணிப்பூர் மக்கள்கிட்ட, கண்ணீர் விட்டு கதறி எழுந்த அந்த மக்களை பார்த்தீங்களா? ராகுல் காந்தி உடனே ஏதாவது செய்திட முடியுமா? மத்திய அரசாங்கத்துக்கு எதிர்கட்சி தலைவரை அழுத்தம் தானே கொடுக்க முடியும். அப்படி இருந்தும் அந்த மக்களை போய் பார்த்துருக்கேன்னா அந்த மக்கள் மக்களுடைய கவலையில பங்கு கொள்ளுகிறது. இவரால் என்ன செய்திட முடியுங்கிறது அதை அடுத்து.
ஆனால் மக்களுடைய கவலைகளை கேட்டு மத்திய அரசாங்கத்தை கொண்டு வந்து அந்த ரிப்போர்ட்டை கொடுக்குறாருல, அந்த அறிக்கையை கொடுக்குறாருல, இந்த மாதிரி இருக்குங்க, இந்த மக்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கன்னு சொல்ல வர்றாருல, அதுதான் அவர் அவர் செய்கிறாருல. ஏன் அந்த அந்த எண்ணமும் அந்த நோக்கமும் பிரதமர் மோடி அவர்களுக்கு வரல? மணிப்பூர்ல இருக்கிற கலவரத்தில் போய் கலந்து கொண்டு அந்த மக்களை ஆசுவாசப்படுத்தி அவர்களுக்கு நம்பிக்கையை கொடுத்து ஒன்றிய அரசு நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் உங்க துணையா இருக்கிறோம், சண்டையெல்லாம் வேண்டான்னு போய் நினைச்சுன்னு போய் நிற்க வேண்டிய இடத்துல ஏன் மோடி அவர்கள் போய் நிற்கல? மகளிர் ஆணைய தலைவர் போனாங்களா? இந்திய ஒன்றியத்தினுடைய மகளிர் ஆணையத்தினுடைய தலைவர் அந்த பாதுகாப்பு இல்லைன்னு போலங்க. இங்க இங்க தமிழகத்தில் இருந்தாங்களே மகளிர் ஆணையத்தில் ஒன்றியத்தில் உறுப்பினராக இருந்தாங்களே, குஷ்பு பேசுனாங்களா? யாருமே பேசலையே. எல்லாத்தையும் அடி இப்போ ஸ்டாப் பண்ணீங்க. இப்போ இணையதளம் இல்லை, வலைதளம் இல்லை, எல்லாத்தையும் முடிச்சு விட்டீங்க. பத்திரிகையாளர்களை மிரட்டினீங்க. எதை சாதிச்சிட்டீங்க? இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனை நடந்துட்டு இருக்குங்க மணிப்பூர்ல. அந்த ரெண்டு பாராளுமன்ற தொகுதியிலையும் மாற்றுக் கட்சியில் ஜெயிச்சிருக்கு, bjp தோல்வியில் அடைஞ்சிருக்கு. அவர்கள் தோல்வி அடைந்தது நமக்கு மகிழ்ச்சி இல்லை. ஆனால் அந்த மக்கள் தோற்று விடக்கூடாது இல்லை. எவ்வளவு நாளைக்கு தான் அந்த கலவரம் தொடரும்? அந்த மக்களுடைய வாழ்க்கை என்ன? மக்களுடைய கல்வி, மாணவருடைய கல்வி எவ்வளோ பாழ்பட்டு போயிருக்குது. அவருடைய உற்பத்தி, விவசாயம், அவருடைய தொழில், அவருடைய வாழ்வாதாரம் எல்லாத்தையும் இழந்து நிற்கிறாங்களே. இப்போ என்ன பதில் சொல்ல போறீங்க? பாராளுமன்றத்தில் அவ்வளோ கேள்வி கேட்டாங்களே, ஒரு கேள்வி உங்களால் பதில் சொல்ல முடிஞ்சா? நான் நிறைய உதாரணங்களை சொல்ல முடியும் மாற்றுக் கட்சியில் இருக்கிற மாநிலங்களுக்கு எப்படிலாம் அவங்க நடந்துக்கிட்டாங்கன்னு. கேட்க வேண்டியது நமது கடமை, நாம் கேட்போம். ஆனால் அவர்கள் கொடுக்க வேண்டிய இடத்தில் அவர்கள் இருப்பது என்பது தமிழக மக்களுக்கானது என்று நாம் அனைவருக்குமான பிரதமர், இந்த இந்திய ஒன்றியத்தினுடைய பிரதமர் நான், நூற்றி நாற்பது கோடி மக்களுக்குமான தலைவன் நான் என்று எண்ணம் உங்களுக்கு வராத வரையில் நீங்கள் ஒரு நல்ல ஒரு பிரதமராக இருக்க முடியாது. வரலாறு உங்களை நான் இன்றைக்கு சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. கடந்த காலத்தில் இருந்த தலைவர்களுடைய வரலாறுகள் எல்லாம் இன்றைக்கும் பேசப்படுகிறது. ஆனால் எதிர்காலத்தில் வரலாறு மோடி அவர்களை பற்றி பேசப்போகுது என்பதை நான் இப்போ சொல்ல விரும்பல. அது பேசும், அது பேசும், அது நடக்கும் இந்த இந்தியாவில்.
வடகிழக்கு விஷயங்களை நீங்கள் பேசுகிறீங்க. அதே வடகிழக்கு மாநிலத்தில் வந்து பல்வேறு நெருக்கடிக்கு நான் உள்ளான ஏஜிபி ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வந்து நெருக்கடிக்கு உள்ளான மாணவர் மூலயமா நான் வந்து ஆட்சி அமைச்சிருந்தாலும் இங்கே எனக்கு எதிரான சதிகள்லாம் வந்து பண்ண பின்னப்படுகிறது, செய்யப்படுகிறது அன்றைக்கு இருந்த மத்திய அரசு மீது ரொம்ப கடுமையான குற்றச்சாட்டுகளை வந்து பிரபலகுமார் மகந்தா அசாமுடைய முன்னாள் முதலமைச்சர் சொல்லியிருந்தார். இன்றைக்கி இருந்த நிலைகள் இருக்குங்கள, இதே போன்ற நிலைகளை வந்து நான் அனுபவித்தேன் அப்படின்ட்டு அன்னைக்கே அவர் வந்து ரொம்ப கடுமையான குற்றச்சாட்டுகளை அன்னைக்கு இருந்த நடுவண் அரசு மீது சொல்லியிருந்தார். வடகிழக்கு மாநிலத்துடைய பிரச்சனையை வந்து நீங்கள் பேசுறீங்க, அந்த பிரச்சனைக்கு கொஞ்சம் பேசலாமே. அன்னைக்கு நடந்த
இல்லை இல்லை நீங்கள் பிரஃபுல்லகுமார் மஹந்தா வந்து ஒரு மாணவர் தலைவராக இருந்து அரசியல் இயக்கம் ஆரம்பித்து பண்ணது அந்த பிரச்சனைக்கும் நான் சொல்கிற மணிப்பூருக்கான பிரச்சனைக்குமான விடயங்கள் வேறு வேறு.
வேறு வேறு தான்.
இப்போ உங்கள் கட்சி ஒருத்தன் கட்சி ஆரம்பித்து வர்றாங்க அப்படின்னா தேர்தலை அதற்கான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனை பண்ணக்கூடியது எல்லா அரசியல் கட்சிகளும் செய்யும். இப்போ புதுசாக தமிழ்நாட்டு ஒருத்தர் கட்சி தொடங்குறார், உடனே அரசாங்க அரசு கட்சிகள் என்ன சொல்லுவாங்க, இவருடைய வாக்கு வங்கி எந்த பகுதியில் போகுதுன்னு பார்ப்பாங்க. எந்த ஏரியாவில் இருக்கிற வாக்கு வங்கி இவருக்கு போகும்னு இவங்க ஒரு அனாலிசிஸ் பண்ணாங்கன்னா அந்த ஏரியாவை கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிப்பாங்க ஏற்கனவே இருக்கிற அரசியல் இயக்கங்கள். இது நடைமுறை தான். அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கைகள் அந்த காலத்தில் நடந்திருந்தாலும் மகந்த மகந்தா சொல்கிற மாதிரி அதுவும் தவறு தான். அது போன்றதொரு நடவடிக்கைகள் எந்த காலத்திலையும் ஒரு பெரிய வெற்றியை கொடுத்து விடாது, தேவையற்ற குழப்பங்களை தான் கொடுக்கும். அதே மாதிரி அந்த காலத்தில் சொல்லுவாங்க, பிந்திரன் வாழையை வளர்த்து விட்டது யார்? காங்கிரஸ் தான் அந்த பிந்திரன் வாழையை இப்போ வளர்த்து விட்டது. பின்னால் அவருக்கே காங்கிரஸுக்கே அவர் எதிரியாக வந்தாருங்கிற பேச்செல்லாம் நம்ம அந்த காலத்தில் வந்துச்சு. பொற்கோயில் பிரச்சனைகள் வந்துச்சு, இந்திரா காந்தி அவர்கள் சுடப்பட்டது வந்துச்சு. இதில் நிறைய தொடர் நிகழ்ச்சிகள் நம்ம பார்த்துட்டோம். இப்போ அதையெல்லாம் தாண்டி
நான் உள்நோக்கமாக அந்த கேள்வி நான் கேட்கல. இந்த வடகிழக்கு மாநிலத்தில் பேசுகிறப்ப
இல்லை இல்லை அது கேள்வி நல்ல கேள்வி தான். நான் அந்த கேள்விக்கு நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா, எங்கே நடந்தாலும் அது போன்ற நிகழ்ச்சிகள் தவறு தான். இப்போ இந்தியா வந்து வளர்ந்து வருகிற நாடு. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த நைன்டீன் நைன்டி ஒன் இந்த உலக பொருளாதாரம் மயமாக்கலுக்கு பிறகான இந்தியாவினுடைய வளர்ச்சி என்பது ஒரு தொடர் வளர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி எட்டிலே உலக பொருளாதாரம் மந்த நிலைக்கு வந்தபொழுது அந்த ரெண்டாயிரத்தி ஏழு எட்டில் மிகப்பெரிய சரிவை சந்தித்து ஜிடிபி மூன்று சதவீதத்திற்கும் கீழே போய் ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயே ஒன்பது புள்ளி மூணு சதவிகிதத்தை அடைஞ்ச நாடு இந்தியா. அதே மாதிரி பேண்டமிக் பத்தொம்போது இருபது இருபத்தொன்னுக்கு பிறகு மைனஸில் போன ஜிடிபி மீண்டும் இன்றைக்கு ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம் ஜிடிபியை கொண்டு வந்திருக்கிறோம். ஃபைவ் ட்ரில்லியன் எக்கானமியை நெருங்கிக்கிட்டு இருக்கோம். நம்ம போட்ட திட்டப்படி நடக்கலை. இதெல்லாம் ஒரு தொடர் நிகழ்ச்சிகள். இப்போ நாலு புள்ளி ஒன்று ஒன்று ட்ரில்லியன் எக்கானமிக்கு நம்ம தொட்டுட்டோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா அந்த பதினொன்னுலேருந்து பதினாலு வரைக்கும் ப பத்து வருஷம் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய மாற்றம். செவன் ஹண்ட்ரட் பில்லியன் யூஎஸ் டாலரில் இருந்த ஜிடிபி என்பது two point eight two trillion U S டாலராக வந்து அதிகமாக உயர்த்தினது அந்த பத்து ஆண்டுகள் தான்.
உலகின் பல நாடுகள்
அதனுடைய தொடர்ச்சி என்பது தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு.
பல நாடுகள் பொருளாதாரம் விழுந்த போது அவர் காலத்தில் வந்து நிமிர்ந்து தான் இருந்துச்சு.
அது தூக்கி நிறுத்தினார். ஸோ அந்த பொருளாதாரம் என்பது நம்ம நாட்டில் வளர்ந்து கொண்டு தான் போகும், இவங்க என்ன நினைச்சாலும்.
அதோட தொடர்ச்சி தான் இப்போ.
ஆனால் அந்த பொருளாதார வளர்ச்சி என்பது வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய வளர்ச்சியாக இந்த பாஜக ஆட்சி காலத்தில் இல்லை என்பதுதான் நம்மளுடைய குற்றச்சாட்டு. நீங்கள் பொருளாதாரம் வந்து நீங்கள் எப்படி வேணால் வருங்க. இப்போ நான் ஒரு பத்து ரூபா உங்கள்கிட்ட வேணும்னு கேட்குறேன், என்கிட்ட ஒரு நூறுரூபா கொடுக்குறீங்க, அந்த தொண்ணூறுரூபா எனக்கு வருமானம் தான் இல்லையா? இப்போ நீங்கள் ஒரு ஒரு பத்து ச சதவீதம் ஜிடிபி வருதுன்னா இத்தனை சதவீதம் வேலை வாய்ப்பு உருவாகியிருக்கணும். வேலை வாய்ப்பாய் உருவாக்காத பொருளாதார வளர்ச்சி என்பது இந்த பாஜக ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிறது. மன்மோகன் சிங் ஒரு ஆட்சி காலத்தில் பொருளாதார வளர்ச்சி என்பது வேலை வாய்ப்புடன் கூடிய பொருளாதார வளர்ச்சி, அதற்கான ஒரு சிந்தனை எங்கே இருந்தது? அது இந்த பாஜக மோடி அவர்கள் அரசாங்கத்தில் அது இல்லை. அதனால் இந்த மாதிரியான ஒரு வளர்ச்சி உலகத்தோடு போட்டி போடக்கூடிய சூழ்நிலைக்கு ஒரு நாடு தள்ளப்படுகிற பொழுது இது போன்றது ஒரு அரசியல் நடவடிக்கைகள் மூலமாக இந்த நீங்கள் சொல்கிற தீவிரவாதம், நீங்கள் சொல்கிற ஒரு கட்சியை அழிப்பதற்கு இது போன்ற நடவடிக்கைகள், ஒரு மாநிலத்துடைய வளர்ச்சியை தடுப்பதற்காக ஒன்றிய அரசாங்கமே முன்னின்று நடக்கு, இந்த மாதிரியான விஷயங்களும் நாம் விலகி நிற்கணும். அதை தாண்டிய மனநிலைக்கு நம்ம வந்துட்டோம். எல்லோரும் ஒருங்கிணைந்த வளர்ச்சி மட்டும்தான் ஒரு வளர்ச்சியாக இருக்குது. அவங்களுக்கும் தெரியும் பாஜகவுக்கு.
இன்னைக்கு லேபர் பார்ட்டிசிபேஷன் ரேஷியோ கம்மியாக இருப்பதற்கு காரணம் பெண்கள் குறைவாக வேலைக்கு செல்வதற்கும் ஆண்களுடைய சதவிகிதம் குறைவாக இருப்பதற்கு காரணம் உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான் போன்ற வட மாநிலங்கள். அங்கே பெண்கள் வேலைக்கே செல்வதில்லை. ஒன்பது சதவீத பெண்கள் தான் வேலைக்கு போகிறாங்க. பெண்கள் அதிகமாக வேலைக்கு செல்வது தென்னிந்தியாவில். ஏன்னா இங்கே பெண்கள் வேலைக்கு செல்ல வேண்டும் என்கிற மனப்பான்மை இருக்குது. அங்கே பெண்கள் வேலைக்கு போக போகக்கூடாது அப்படின்னு போதிப்பது இந்துத்துவா. அவங்க பெண்கள் வீடு வேலைக்கு போனாலே கௌரவ குறைவாக நினைப்பாங்களாம் வட இந்தியாவில். நான் கிட்ட பதினேழு ஆண்டுகள் நான் வட இந்தியாவில் வந்திருக்கேன். கௌரவ குறைவாக நினைப்பாங்க. ஆனால் தென்னிந்தியாவிலே வீட்டில் இருக்கிற அக்காவோ தங்கச்சியோ மனைவியோ வேலைக்கு போனால் நம்ம கௌரவமாக நினைப்போம். இந்த வேறுபாடு என்பது இந்தியாவிலே வந்து பல மாநிலங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையற்ற நிலை இருக்கிறது. அதையெல்லாம் உயர்த்தி கொள்ள வேண்டிய சிந்தனைப்பாடு ஒரு அரசாங்கத்திற்கு வர வேண்டுமே தவிர இவனை அழிக்கிறதுக்கு அவனை தூக்குறது, அவனை அழிக்கிறதுக்கு இவனை தூக்குறது, அது போன்றது ஒரு அரசியல் என்பது எதிர்காலத்திலே வந்து இருக்கக்கூடாது என்று நினைப்பவர்களில் நானும் ஒருவன்.
மிக்க நன்றி சார்.
வணக்கம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.